வரமத்துலாம் வரமது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வந்து குர்பானியுடைய குர்பானியுடைய காலங்கள் வந்துடும் அப்போ இந்த குர்பானியுடைய ஒழுக்கங்களை பத்தி மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு பொதுவாக இஸ்லாமிய கடமைகள் எதுவாக இருந்தாலும் இந்த கடமைகள் எப்படி செய்ய வேண்டும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்பதற்கு ஆதாபுகள் இருக்கின்றன அதாவது ஒழுக்கங்கள் இருக்கின்றன தொழுவது கூட அல்லாஹுடைய நிற்கும் போது எப்படி நிற்க வேண்டும் எங்கே பார்க்க வேண்டும் எந்த முறையில் ஆடை அணிந்திருக்க வேண்டும் என்பன போன்ற ஒழுக்கங்கள் இருக்கின்றன அதை போன்று குர்பானிக்கும் சில ஒழுக்கங்கள் இருக்கின்றன நாம் வாங்குகின்ற அந்த குர்பானி பிராணி துல்ஹீ பத்தாவது நாள் இன்ஷா அல்லா தலை அறுத்து கொடுப்போம் என்றாலும் அறுக்கும்போது மனதிலே ஒரு சொந்த ஒரு பொருளை இழக்குகின்ற ஒரு வருத்தம் வரும் அல்லாவுக்காக அதை தியாகம் செய்கிறோம் என்று அந்த பொருத்தம் வரணும் இதெல்லாம் வரணுண்டா நாளைக்கு குர்பானி கொடுப்பதற்கு ஒரு ஒம்பது அன்னைக்கு சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து அறுத்து கொடுத்துட்டா ஏதோ ஒரு பொருளை ஒரு கடமையை செஞ்சோம் சடங்கை செஞ்சோம் என்கிற அந்த நிலை தான் ஏற்படும் எனவே சில நாட்களாவது தன் சொந்த பொறுப்பில் தன் சொந்த பொறுப்பில் வளர்ப்பது சிறப்பிற்குரிய ஒழுக்கமாக இருக்கிறது அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வீட்டில் வளர்ப்பதற்கு வசதி இல்லைன்னு சொன்னாலும் எங்கே வளருதோ அங்கே போய் காலையில மாலையிலேயாவது ஒரு பார்வை பார்த்துட்டு வந்தால் அந்த ஆடுடைய தோற்றம் நம்முடைய கல்பில் பதிந்திருக்கும் அதை பத்தாவது நாள் அறுக்கும்போது அன்போடு தோட இருக்கிற ஒரு வஸ்துவை அல்லாவுக்காக தியாகம் செஞ்சோம் என்கிற நிலை ஏற்படும் ரெண்டாவது அறுக்கும் கத்தி கூறிய முனை உள்ளதாகவும் நல்ல சுனை உடையதாக இருக்கும் கத்தியை வைக்கிறது தான் தெரியும் உடனே அறுப்பட்டுடணும் போட்டு அழுத்தி ஆட்டுக்கு கஷ்டம் கொடுத்து துடியா துடித்து அதற்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அறுக்கிறதுக்கு ஆகாரம் மாதிரி நில இருக்கக்கூடாது அழுத்தில் கை வச்சு ஒரு அழுத்துனா உடனே அறுபட வேண்டிய நரம்புகள் அறுபட்டுடும் திபிலாவை முன்னோக்கி படுக்க வைக்கும் இது ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு சொன்ன தொழும்போது நாம் கிபிலாவை முன்னோக்குகிறோம் அதே மாதிரி இந்த ஆடையும் இந்த ஆட்டுடைய முகமும் திபுலாவை முன்னோக்கி இருக்கணும் ஏதோ கத்தியை கொண்டு அறுத்தம் என்கிற நிலை இல்லாமல் வலது கையினால் கத்தியை பிடித்து அறுக்க வேண்டும் ஒரு ஆட்டை அறுக்கும்போது மாட்டை அறுக்கும்போது குர்பானி கொடுக்கப்பட வேண்டிய எல்லா ஆடுகளையும் மிருகங்களையும் பக்கத்தில் பக்கத்தில் கட்டி போட்டுக்கிட்டு இந்த ஆடாக இருக்கும்போது அந்த ஆடு பார்க்கறது அந்த ஆடாக இருக்கும்போது அந்த ஆடு பார்க்கறது என்கிற நிலை இருக்கக்கூடாது ஒரு மிருகத்தை இன்னொரு மிருகத்திற்கு முன்னால் வைத்து அறுக்கக்கூடாது அறுப்பது நல்லதல்ல அறுத்த பின்பு அந்த ஆட்டிலே ஒரு விதமான சூடு இருக்கும் அந்த சூடு அடங்கி குளிர்ந்த பின்பு தான் தோலை உரிக்க வேண்டும் அவசர அவசரமாக அறுத்து முடித்தவுடனே சூடு இருக்கும்போதே தோலை உரிக்கக்கூடாது இதெல்லாம் ஒழுக்கத்திற்கு மாற்றமான செயல் பொதுவாக பெரும்பாலும் ஆண்கள் தான் அறுக்கிறாங்க பெண்கள் அறுக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தோற்றமும் பரவாயில்லாக இருந்துக்கிட்டு இருக்கு அலமது இல்ல குர்பானியும் மட்டும் அல்ல நாம் எந்த உணவை உயிரினத்தை சாப்பிட்டாலும் அறுத்து சாப்பிட்ணும் விஸ்மில்லா சொல்லி அதை ஆண்களும் அறுக்கலாம் பெண்களும் அறுக்கலாம் குர்பானியை ஆண்களும் அறுக்கலாம் பெண்களும் அறுக்கலாம் சில பேர் பெண்கள் அறுக்கிறது கூடந்தான் ஆனால் அது மக்குருகு அப்படியெல்லாம் பேசுவாங்க மக்குருகு கூட இல்லாது தாராளமாக பெண்கள் அறுக்கலாம் பெண்கள் ஆண்கள் அறுப்பதற்கு எப்படி முழு அனுமதி இருக்கிறதோ அப்படி பெண்கள் அறுப்பதற்கும் இருக்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம் ஒரு முஸ்தஹப்பான விஷயம் குர்பானி கடமையானவர்கள் துல் ஹஜ்ஜ் பிறை ஒன்றுக்கு முன்பே நாளைக்கு துல் ஹஜ்ஜு பிறக்குதுண்டால் இன்றைக்கே தலைமுடி மீ தாடி தொப்புளுக்கு தொப்புலுக்கு கீழே உள்ள முடிகளை எல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும் சரி செய்து கொள்ள வேண்டும் தான் சொல்கிறோம் தாடி எடுத்துடக்கூடாது தாடியை ஒழுங்குபடுத்திக்கணும் தலைமுடியை ஒழுங்குபடுத்திக்கணும் இதே மாதிரி பிசாசம் மாதிரி தலையில் இருந்தால் மார்க்கம் அனுமதித்த மூணு முறையில் ஒரு முறை ஒன்றும் முழுசாக மொட்டை அடிச்சிடுறது அல்லது நாலா பக்கமும் சமமாக முடியை வெட்டி கொள்வது அல்லது முன்னால் இருக்கிற முடி காது சோன வரைக்கும் வளர விடுவது இது தான் தலைமுடி விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறை தொப்புளுக்கு கீழ் உள்ள மொழிகள்லையும் கவனம் செலுத்தணும் இது முஸ்தாப்பான செயல் ஆனால் இது சில பேர் ஃபரது வாஜிபு கட்டாயம் அப்படி துல்ஹஜ் பிற பிறந்ததுக்கு பின்னால் யாராவது முடியை எடுத்தா முடியை ஒழுங்குபடுத்தினா நேரத்தை வெட்டினா குர்பானி கூடாமல் போயிடும் என்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்களே முஸ்தபம் முஸ்தப்பாக விளங்கணும் ஃபரலா ஃபரதாக விளங்கணும் சுண்ணத்தை சுண்ணத்தாக விளங்கணும்